சார், என்னுடைய அத்தியாவசியமான தேவைக்காக இப்போ வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வந்துட்டு நான் என்னுடைய இஎம்ஐக்காக நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போது ஒரு எமர்ஜென்சி எக்ஸ்பென்ஸ், அந்த பணத்தை நான் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன்னா இனி வரக்கூடிய நாட்களில் இஎம்ஐக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதற்கு ஈர்ப்பு விதி மூலமாக வந்துட்டு ஏதாவது வழி இருக்கா, சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சகோதரர் ஒருத்தர் வந்துட்டு ஒரு முறை என்கிட்ட கேட்டிருந்தார். அதற்கான பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. எல்லோருக்கும் வணக்கம். அகமற்புதம் alpha to omega, இதன் மூலமாக பிரபஞ்ச விதிகள், ஆழ்மனதின் அற்புத சக்தி, ஈர்ப்பு விதி, மனதின் வளம், இதை பற்றிய அத்தனை நுணுக்கங்களையும் சூட்சுமங்களையும் கரெக்டாக உள்ளது உள்ளபடி உங்களுக்கு எடுத்து தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த சேனல். ஓகே, இப்போது இன்னைக்கு இந்த கேள்வி அந்த சகோதரர் கேட்டப்போ அவர் சொல்கிறார், சார் எனக்கு வந்துட்டு இப்போது நெக்ஸ்ட் மந்த் இஎம்ஐலாம் இருக்குன்னு ஒரு இருபதாயிரம் ரூபாய் அதுக்கு கட்டணும். பட் இப்போ கையில் வந்துட்டு என் கையில் இருக்கிற பைசாவை நான் கட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு செலவுக்கும் இருக்காது, அதே சமயத்தில் வந்துட்டு இஎம்ஐக்கும் அடுத்து கஷ்டப்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இதுக்கு என்ன சார் வழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். இதுக்கு நான் மறுபடியும் போய் கடன் வாங்க வேண்டியது வரும், அது பண்ண வேண்டியது வரும், இது பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் என்ன, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், இதில் வந்துட்டு எனக்கு பேமெண்ட் வந்துட்டு முன்ன பின்ன தான் வரும். ஸோ இதற்கு நான் இப்போ இதை செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்த பேமெண்ட் வர்றது வந்துட்டு கொஞ்சம் சிரமமாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்ததில் வந்துட்டு எனக்கு என்ன புரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அவருடைய மனதில் வந்துட்டு இப்போ இருக்கிற இந்த பணத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா அடுத்த பணம் வரவே வராது அப்படின்ற சூழ்நிலை அந்த மனதில் வந்துட்டு ஆழமாக பதிஞ்சிருந்தது. அடுத்தது அவர் பண்ணிட்டு இருக்கிறது ஏதோ ஒரு ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அடுத்த வேலை வரவே வராது அப்படிங்கிற மாதிரி அவர் மனதில், ஐ மீன் ரொம்ப ரேரு. ஏன்னா பேசும்போது இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்பாவது ஒருக்கு ஏதாவது ஒன்று அது வாய்க்கும் வயிற்றுக்கும் வந்து போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க இல்லையா. இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கும் போது நம்ம ஈஸியாக ஒன்றத்தை புரிஞ்சிக்கலாம். நம்ம அபண்டன்ஸ் மென்டாலிட்டியில் இருந்து லேக் மென்டாலிட்டியில் இருக்கிறோம், அபண்டன்ஸ் மைண்ட் செட் நமக்கு இல்லை அப்படிங்கிற அந்த சிந்தனைக்குள்ளே வந்துட்டு நம்ம ஈஸியாக நம்ம வந்துட்டு போயிடலாம். ஏன்னா பிரபஞ்ச அபரிமிதத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த உலகம் நமக்கு லிமிட்டடாக தான் தெரியும். லிமிட்டட் டு லிமிட்லெஸ் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். லிமிட்டட் டு லிமிட்லெஸ், லிமிட்டட்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான். இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கிறேன், ஒரு ஜாப் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இந்த எனக்கு இருக்கிற இந்த லோக்கல் சரௌண்டிங்ஸில் மட்டும்தான் என்னால் வாங்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு புக் ஸ்டோர், ஆன்லைன் புக் ஸ்டோராக ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி இந்த உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லேயும் விஸ்தரித்து மிக பிரம்மாண்டமாக வந்து போய்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி அமேசான்.
இருக்கிற லொக்கேஷனை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி இல்லைன்னாலும் தி விஷன், அந்த விஷன் வந்து ரொம்ப பெரிய விஷனாக வந்துட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி ஒன்ஸ் கோவிட் நைன்டீன் வந்து போனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வேணாலும் உக்காந்துட்டு யாருக்கு வேணாலும் நம்ம வந்து சர்வ் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு ஒரு நிலை வந்துட்டு இன்றைக்கி ஏற்படுத்திருக்கு. ஒரு காலத்தில் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் மட்டும்தான் அமெரிக்கன் கம்பெனிஸ் கிட்ட இருந்து சாஃப்ட்வேர் ஒர்க்கை வாங்கி இங்கே அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க, இங்கே ஒர்க்கை வாங்கி இங்கே வந்துட்டு செஞ்சு கொடுப்பாங்க. That is only possible for big corporates அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிருந்தோம். பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும்தான் அது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது கிடையாது. இங்கே இருக்கிறவங்களே, சென்னையில் இருக்கிறவங்களே அவங்க வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. கம்பெனி இன்னும் ஒரு ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். அந்த தொலைவுக்கு போயிட்டு வராமல் கூட வந்துட்டு இங்கே உட்காந்து ஒர்க் பண்ணி அதை வந்துட்டு ஆன்லைன்லேயே அப்டேட் பண்ணி நம்ம கொடுத்தோம். இங்கேருந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், போஸ்ட் பண்ணுறேன் எல்லாருக்குமே. இன்றைக்கி பணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பல இருக்குது. ஆனாலும் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னோம்னா அது வரும் வராது எனக்கு. அப்போது அது மனதினுடைய பிரச்சனை தானே ஒழிய பணத்தினுடைய பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த அபரிமித மனநிலையை குறித்து பேசும்போது நெவில் காடார்டு ஒன் ஒரு விஷயத்தை பேசியிருந்தார். அதை நான் ஆல்ரெடி குறித்து வச்சிருக்கிறேன். அதை தான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதாவது இதை பார்த்தீங்கன்னா பவுண்ட்லெஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா பவுண்ட்லெஸ், எல்லையில்லாத வனம். நீங்கள் ஒரு வனத்துக்குள்ளே நல்லா வந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே எல்லாம் சுற்றும் முத்தும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம், மரங்களாகட்டும் செடி கொடிகளாகட்டும் எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். சுற்றும் முத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல அடர்ந்த வனம், அடர்ந்த வனத்துக்குள்ளே போயிட்டீங்க. அந்த பவுண்ட்லெஸ் ஃபாரஸ்ட், அதுக்கு வந்துட்டு அந்த வனம் அப்படியே நீண்டு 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 போய்கிட்டே இருக்குது அப்படின்ற அந்த ஒரு உவமையை எடுத்துக்கொள்ள சொல்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு, அழகாக சொல்கிறாரு பாருங்க. If one really knows how to pray, if one really knows how to pray, he could spend his dollar and then reproduce it again. என்னிடம் இருப்பது கடைசி பணம், ஆனால் அத்தியாவசியமான விஷயத்திற்கு செலவு செய்ய வேண்டும் என்றால் பிரார்த்தனை செய்து செலவு செய்து விடலாம். என்ன பண்ணணும்? பிரார்த்தனை செய்து. பிரார்த்தனை அப்படின்ற அந்த வார்த்தை வரும்போது நமக்கெல்லாம் கொஞ்சம் வந்து கசக்குது. என்னடா மறுபடி கடவுள், இந்த கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிஃபரன்சியேஷன் இல்லை வந்துட்டு இதுவே வந்துட்டு அந்த அந்த பஞ்சாயத்தே பெரிய பஞ்சாயத்தாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அதை பிரபஞ்சம்னு கூப்பிட்றீங்களோ, ஈசன்னு கூப்பிட்றீங்களோ, ஈஷோன்னு கூப்பிட்றீங்களோ, எதுவுமே வந்து வேறுபாடு கிடையாது. நீங்கள் உங்களை மீறிய ஒரு சக்தி அதை உங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அந்த நம்பிக்கை இருந்து, அந்த நம்பிக்கை மூலமாக அந்த பிரார்த்தனை, பிரபஞ்சம், இந்த எல்லையில்லா பிரபஞ்சம் எனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் தக்க சமயத்தில் வெளிப்படுத்தி தாயன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மந்திர சொற்களை வந்து நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அதே மாதிரி அதை சொல்லும் போது அந்த பிரார்த்தனை, இன்னைக்கு இருக்கிறது என் கையில் இருக்கிறது இதுதான் கடைசி பைசா, இது இன்னைக்கு அத்தியாவசியமான என்னுடைய பசிக்கோ இல்லை தேவையான இப்போ ஒரு மருத்துவ செலவிற்கோ ஏதோ ஒன்றுத்துக்கு நான் கொடுத்துட்றேன்.
எதுக்கு? நம்பிக்கையோடு, பிரபஞ்சம் என்னை வழிநடத்தும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நான் அதை எடுத்து கொடுக்கும் போது அடுத்து என்ன ஆகுது? பிரபஞ்சம் வழி நடத்துகிறது. அப்போ என்ன, அதை கொடுத்துட்டு கொடுக்கும்போது அந்த பவுண்ட்லெஸ் ஃபாரஸ்ட், அதாவது எல்லையில்லா வனம் மாதிரி இந்த இடத்துல எங்கே சுற்றி பார்த்தாலும் மரங்களும் செடிகளும் கொடிகளுமாக காட்சியளிக்குன்னு எல்லா வளமும் இருக்குது. எனக்கு வேணுங்கிற உணவு இங்கே இருக்குது, எனக்கு வேணுங்கிற பணம் இங்கே இருக்குது, எனக்கு வேணுங்கிற எல்லா ரிசோர்ஸஸ் இருக்குது, எனக்கு வேணுங்கிற ஃப்ரீலான்ஸ் அந்த ஒர்க்ஸ், ஜாப் ஒர்க்ஸ் இங்கே இருக்குது. யாருனாலும் எப்படி வருவாங்கன்றது கேள்வி தேவையில்லை, இருக்காங்கன்ற நம்பிக்கை போதும். அதை கொண்டு வந்து உங்களிடம் கொடுப்பது பிரபஞ்சத்தினுடைய வேலை. இப்போ அந்த மாதிரிலாம் வந்துட்டு அப்படி நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நமக்கு அதை அன்னைக்கு செலவு பண்ணிடுறோம். செலவு பண்ணும்போது வாழ்த்தி பிரார்த்தனை செய்து அந்த பணத்தை கொடுத்து விடுகிறோம். கொடுத்து நம்பிக்கையோடு எனக்கு வேலை வரும், அதற்கான முயற்சியில் நாம் இறங்கும் போது அந்த வேலை, ஏதாவது ஒரு புது வேலை நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி எத்தனையோ முறை எனக்கு வந்து நடந்திருக்கு. நான் வந்து யோசிச்சுட்டு இருப்பேன், ஓகே அடுத்தது என்ன பண்ணணும், நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும், இந்த இந்த மாதிரி பேமெண்ட்ஸ்லாம் இருக்குது, மந்த்லி ரெண்ட்டு கட்டணும், இந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துலேருந்து திடீர்னு ஒருத்தர் கால் பண்ணி, வினோத் இந்த மாதிரி உங்களை வந்துட்டு உங்களை ரெஃபர் பண்ணாங்க, இல்லைன்னா நான் உங்களை டி சேனலில் பார்த்தேன், ஓகே இந்த ப்ராஜெக்ட் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்களாம் நான் வந்துட்டு இன்பவுண்ட் மார்க்கெட்டிங் சாரி நான் அவுட் பவுண்ட் மார்க்கெட்டிங்கே பண்ணியிருக்க மாட்டேன். நான் போயிட்டு எதுவும் ப்ரொமோட்லாம் பண்ணியிருக்க மாட்டேன். தன்னால் வந்துட்டு அவங்களா வருவாங்க, வந்து கொடுத்து அன்றைய பொழுதை பைபிளில் இருக்கும் காக்கை காக்காக்கும் வந்துட்டு குருவிகளுக்கும் வந்துட்டு அவங்க வேறு எதுவுமே வந்துட்டு அவங்க விதைக்கிறது இல்லை, கொய்யறது இல்லை, ஆனால் அதுக்கு தேவையான விஷயங்களை கடவுள் பார்த்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு தேவையான விஷயங்களை பிரபஞ்சம் பார்த்து கொள்கிறது அப்படின்ற அந்த நம்பிக்கை. அதனால தான் பிரார்த்தனை அப்படின்றார். அடுத்து சொல்கிறப்பங்க, you see this world is brought into being may being you see this world is brought into being by man's imagination. இந்த மனிதனுடைய இமேஜினேஷன் தான் இப்போ இருக்கிற இந்த உலகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பில்டிங் ஓ மனித மனதில் உருவான ஒரு கற்பனை, அதை வந்துட்டு அதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை கட்டமைப்பதற்கான அந்த வலிமையும் உங்களுடைய கற்பனா சக்திக்கு இருக்குது. So it is very important to learn the secret of prayer. So it is very important to learn the secret of prayer. அந்த பிரார்த்தனையினுடைய அந்த ரகசியங்களை, சூட்சுமங்களை நம்ம வந்து தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது இருக்கும் போது அந்த பிரார்த்தனை, அந்த நம்பிக்கை, நம்பிக்கையோடு கூடிய அந்த வழிநடத்துதல், அந்த வழிநடத்துதலில் நம்ம செயல்பாடுகள் இது நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இல்லைங்கிற அந்த மனநிலை போயிடும். ஏன்னா இது பவுண்ட்லெஸ் ஃபாரஸ்ட், எல்லையிலா வனம். அந்த எல்லையிலா வனமாக பிரபஞ்சத்தை வந்துட்டு வத்திரா இருப்பாக, அந்த ஃபுல்லாக வந்துட்டு வற்றா இருப்பு ஃபுல்லாக இதில் வந்துட்டு அல்ல அல்ல குறையாத ஒரு விஷயமாக நம்ம பார்க்கும் போது நிச்சயமாக எனக்கான ஒரு வேலை இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, எனக்கான பணம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது, அது என்னை வந்து சேரும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை கொண்டு வந்துட்டால் போதும், உங்களுக்கு அது பணம் இல்லைன்ற அந்த சிந்தனையே வராது. அத்தியாவசிய செலவுகள் வரும்போது செலவு பண்ணுவீங்க. நிச்சயமாக அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பிரபஞ்சம் உங்களை வழி நடத்தும். என்னுடைய வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை உறுதியை நான் தரேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உற்றாருக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் மேலும் மேலும் உங்களுக்கு உங்களை உத்வேகப்படுத்தக்கூடிய, சும்மா நார்மலாக உத்வேகப்படுத்துறது மோட்டிவேஷன்லாம் கிடையாது, உங்களை உள்ளார்ந்த இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய கண்டென்ட்டோட வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிச்சயமாக வாழ்க்கை மாற்றத்திற்கான நிறைய கண்டென்ட்டோட நான் வந்துட்டுருக்கோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.